எல்லாருக்கும் வணக்கம். நான் அட்சய பாரதி. நான் கதை சொல்லிட்டு இருக்கிற வெப்டூனோட நேம் ஆம்னிசன்ட் ரீடர். இந்த video part three. So part one and two பார்க்காதவங்க அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க. இந்த ஸ்டோரியோட ரைட்டர்ஸ் சிங் அண்ட் சாங், ஒரு மேரிட் கப்பிள். இந்த அழகான ஆர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் ஸ்லீபிசியோடது. போன பார்ட்ல அரை மணி நேரமா இருந்த டைமரை பத்து நிமிஷமா அந்த டொக்கேபி குறைச்சு விட்டுடுச்சு. டோக்ஜா அந்த பாட்டியை காப்பாத்திட்டு கையில டப்பா நிறைய பூச்சி வச்சுட்டு இருந்த அந்த குட்டி பையனை தேடிட்டு இருந்தாரு. அந்த பையனை கண்டும் பிடிச்சிட்டாரு. அந்த பையன்கிட்ட போயிட்டு அவன் கையில இருக்கிற அந்த டப்பாவை வாங்கிட்டு அவன் கையிலையும் ஒரு பூச்சியை எடுத்து கொடுத்துட்டு எல்லாருக்கும் கேக்குற மாதிரி பேச தொடங்குறாரு. எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருங்க, அந்த பாட்டிய கொன்னாலும் நீங்க யாருமே உயிரோட இருக்க முடியாது அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஷாக் ஆகி டோக்ஜாவை பாக்குறாங்க. எல்லாரும் கவனிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் மறுபடியும் பேச தொடங்குறாரு டோக்ஜா. நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பாட்டிய கொன்னுட்டீங்கன்னே வச்சுப்போம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அந்த பாட்டி இறந்ததுனால அடிஷ்னல் பெனால்ட்டி முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் என்ன? அந்த டொக்கேபி சொன்னதை வச்சு பார்த்தா எல்லாரும் ஒவ்வொரு கொலை பண்ணணும், அதுக்காக பக்கத்துல நிக்கிறவங்கள கொன்னுருவீங்களா? எத்தனை கொலை தான் பண்ணுவீங்க? டோக்ஜா இப்படி சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது நாமூன் சிரிக்கிறான். வேற என்ன, அடுத்து உன்ன மாதிரி பட்டவங்கள தான் கொல்லுவோம், அதனால நீ உயிரோட இருக்கிறத பத்தி மட்டும் நீ யோசி அப்படின்னு திமிரா பேசிட்டு மறுபடியும் சிரிக்கிறான். இவன் இப்படிதான் சொல்லுவான்னு தெரியும் டோக்ஜாக்கு, அதனால அவரு சொல்ல வந்ததை முழுசா சொல்றாரு. எல்லாரும் கொலை பண்ணாமலே இந்த சினாரியோவை முடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும்போது எதுக்கு உயிரையும் பணையம் வச்சு ஒரு கொலைக்காரனாகணும் நீங்க எல்லாரும்? எது கொலை பண்ணாம உயிரோட இருக்கலாமா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகி டோக்ஜாவை பாக்குறாங்க. இந்த சினாரியோ ரூல்ஸ் என்ன சொல்லிச்சு? ஒரு உயிரினத்தை கொல்லணும்னு தானே சொல்லிச்சு, ஒரு மனுஷனை கொல்லணும்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூச்சிய கையில எடுத்து காட்ட, இவ்ளோ நேரம் அந்த பாட்டிய கொலை பண்ண ட்ரை பண்ண கூட்டம் டோக்ஜா பக்கம் திரும்பிடுறாங்க, அவர் கையில இருக்கிற அந்த பூச்சி எல்லாத்தையும் வாங்குறதுக்காக. அந்த நேரத்துலயும் ஏதோ ஸ்டோரிய ரீட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே அந்த டப்பாவை தூக்கி போட்டு கையில இருக்கிற பூச்சியையும் கொல்றாரு டோக்ஜா. அத்தோட அஞ்சு நிமிஷத்துல ஒரு உயிரினத்தையாவது கொல்லணும்னு கொடுக்கப்பட்ட அடிஷ்னல் பெனால்டி முடியுது. டோக்ஜாக்கு அந்த பூச்சியை கொன்னதுனால ஹண்ட்ரட் காயின்ஸும் கிடைக்குது. செனாரியோ முடியறதுக்கு இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்குது. எல்லாரும் ட்ரெயின் கேபின் ஃபுல்லா பூச்சிகளை தேடிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த நாமுன் டோக்ஜா கிட்ட வந்துட்டு, நீ ஏன் அந்த பூச்சிகளை தூக்கி போட்ட, அவங்க கையிலேயே கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, அந்த டப்பால மொத்தமே மூணு பூச்சி தான் இருந்துச்சு, அதனாலதான் தூக்கி போட்டேன் அப்படின்னு டோக்ஜா சொல்ல, நாமுன் சிரிச்சுக்கிட்டே, ஓ அப்ப நீ எல்லாரும் உயிரோட இருக்க முடியாதுங்கிறதுக்காக தான் தூக்கி போட்ட அப்படின்னு நக்கலா கேட்க, ஆமான்னு டோக்ஜாவும் சொல்ல, ரொம்ப நல்லவன் மாதிரி பேசாதடா, நீ அவங்க எல்லாரும் அவங்க உயிருக்காக போராடுறத பாக்கணும்னு தானே இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு அவன் சைக்கோ மாதிரி பேசிட்டு இருக்க, டோக்ஜாவோட கேரக்டர் ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஒரு ஸ்கில் ஆட்டோமேட்டிக்கா ஓபன் ஆகுது. அது மூலமா டோக்ஜாவால நாமூனோட ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்க முடியுது. பேரு கிம் நாமூன், வயசு பத்தொன்பது, சப்போர்ட்டிங் கான்ஸ்டலேஷன்ஸ் யாருமே இல்லை. ஆனா ரெண்டு கான்ஸ்டலேஷன்ஸ் நாமூனோட சப்போர்ட்டிங் கான்ஸ்டலேஷனாக இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க.
பர்சனல் ஆட்ரிபியூட் அப்படின்னா ஒருத்தங்களோட மெயின் கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தங்க நல்லா வரைகிறாங்கன்னா அவங்களோட பர்சனல் ஆட்ரிபியூட் ஆர்டிஸ்ட்னு இருக்கும். நல்லா நடிக்கிறவங்களா இருந்தால் பர்சனல் ஆட்ரிபியூட் ஆக்டர்னு இருக்கும். அது மாதிரி நாமூனோட பர்சனல் ஆட்ரிபியூட் என்னன்னா எட்ஜ் லார்ட். எட்ஜ் லார்ட்னா என்னன்னு சொல்லணுமா இப்போ? எட்ஜ் லார்ட்ஸோட தாட் ப்ராசஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த செனாரியோலாம் தொடங்கினப்போ கூட எல்லாரும் கொலை பண்ணுறது தப்புன்னு நினைக்கும் போது நாமூன் மட்டும் சைக்கோ மாதிரி எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணால ஏதோ கேம் மாதிரி, அந்த மாதிரி தான். நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ் இல்லாமல் சைக்கோஸ் மாதிரி செயல்படுவாங்க. அவர்கள்தான் எட்ஜ் லார்ட் என அழைக்கப்படுவார்கள். அடுத்து நாமூனோட பர்சனல் ஸ்கில்ஸ். சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிற ஸ்கில் லெவல் த்ரீல இருக்குது. கத்தி சண்டை level one, grim dark awakening level one. Grim dark அவேக்கனிங்னா எந்த ஹோப்புமே இல்லாமல் எப்போவும் நெகட்டிவாக யோசிக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாமூனையே எக்ஸாம்பிளாக எடுத்தா பழைய உலகம் எப்படியும் அழிஞ்சிடுச்சு, இந்த உலகத்தில் நான் தான் ராஜா, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன் அப்படின்ட்டு சுற்றிட்டு இருந்தால அதுதான் பேசிக்காக ஆல்ரெடி இருந்ததை விட பெரிய சைக்கோவாக மாறுறது. அதுக்கப்புறமா ஸ்டாமினா லெவல் த்ரீல இருக்குது, strength level four, agility level சிக்ஸில் இருக்குது, மன்னா லெவல் ஃபோர். மன்னா எவ்வளோ அதிகமாக இருக்குதோ அந்த கேரக்டர்ஸோட ஸ்கில்ஸு மேஜிக்கல் எபிலிட்டிஸ்லாம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். மன்னாவே இல்லைன்னா மேஜிக் யூஸ் பண்ண முடியாது. எல்லாம் சொல்லிட்டு லாஸ்ட்ல ஒரு நோட்டு வேற. இந்த உலகம் திடீர்னு இப்படி மாறினால அவனோட முழு சைக்கோத்தனம் வெளியில வந்துடுச்சு. அதனால அவன் கூட சேராம இருக்கிறது நல்லது அப்படின்னு. டிடபிள்யூஎஸ்ஏலேயே இந்த எட்ஜ்லார்ட் ஸ்கில்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் முக்காவாசி பேரு பைத்தியம் பிடிச்சு போய் அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. ஆனா நாமூன் அப்படி பண்ணவே இல்லை. டிடபிள்யூஎஸ்ஏல கொஞ்சம் செனாரியோஸ்லாம் முடிஞ்ச பிறகு டெலூஷனல் டீமன் கிம் நாமூன்னு வேற இவரை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீமா இருந்து செனாரியோஸ்லாம் முடிப்போம், என்ன சொல்ற அப்படின்னு டோக்ஜா கிட்ட போய் நாமூன் கேட்குறான். வேற யாராவதுன்னா இந்த பையன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஓகே சொல்லியிருப்பாங்க. ஆனா டோக்ஜா ஓகே சொல்லல. இந்த கான்வர்சேஷன் இப்படி போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு கிம் நாமூன் பத்தின அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் அதிகமாயிடுச்சு அப்படின்னு ஒரு மெசேஜ் வருது டோக்ஜாக்கு. இந்த கேபின்ல எல்லாரும் பூச்சி தேடிட்டு இருக்கும்போது பக்கத்து கேபின் டிடபிள்யூஎஸ்ஏல மென்ஷன் பண்ண த்ரீ செவன் ஜீரோ செவன் அப்படிங்கிற பக்கத்து கேபின்குள்ள என்ன நடக்குதுன்னு லைட்டா காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா டோக்ஜா நாமூன் கூட சேர மாட்டேன்னு சொன்னதும் அவன் சரி அப்ப தள்ளி போ, நான் பிடிச்ச பூச்சியை நான் கொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிய மறுபடியும் கொல்ல பாக்குறான். அப்பவும் டோக்ஜா அவனை போக விடாம தடுக்கிறாரு. உனக்கு என்ன மனசுல பெரிய ஹீரோன்னு நினைப்பா, உன்ன மாதிரி பட்டவங்கள பார்த்தாலே எனக்கு ஆகாது அப்படின்னு நாமூன் கோவத்துல சொல்ல, நாமூனுக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல அப்படின்னு ஒரு மெசேஜ் டோக்ஜாக்கு வருது. அப்பவும் வழிய விடாம டோக்ஜா அந்த பாட்டி முன்னாலே நிக்க, நாமூன் டோக்ஜாவை மூஞ்சிலேயே ஒரு குத்து குத்த ட்ரை பண்றான். ஆனா டோக்ஜா எஸ்கேப் ஆயிடுறாரு. பரவாயில்லையே, நான் நினைச்ச அளவுக்கு நீ வீக்லாம் இல்ல போல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்க வர்றான். டோக்ஜா டிடபிள்யூஎஸ்ஏவை ரீட் பண்ணனால அவன் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல தான் குத்த ட்ரை பண்ணுவான்னு தெரியும், அதனால தப்பிச்சிட்டாரு. ஆனா அடுத்த அடி சரியா விழுது. முடிஞ்ச அளவுக்கு தப்பிக்க ட்ரை பண்ணாலும் நிறைய அடி விழுது. இப்ப நாமூன் யூஸ் பண்றது தான் கிரிம் டார்க் அவேக்கனிங் பவர், அவனோட ஒரு பர்சனல் ஸ்கில். இதனாலதான் அந்த கதையில அவன் நாமூன் கூட சேர்ந்திருப்பான் போல அப்படின்னு டோக்ஜா மனசுல நினைக்க, உங்களுக்கு கிம் நாமூன் பத்தின அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் இன்னும் அதிகமாயிடுச்சு அப்படின்னு மறுபடியும் ஒரு மெசேஜ் வருது டோக்ஜாக்கு. என்ன பண்ணணும்னே தெரியாம அடி வாங்கிட்டு இருக்கும்போதுதான் திடீர்னு டோக்ஜாவோட இன்னொரு ஸ்கில் அன்லாக் ஆகி ஆக்டிவேட்டும் ஆகுது. Personal skill omniscient readers viewpoint level one activate ஆகுது. டோக்ஜாவோட இந்த பவர்னாலதான் வெப்டூனுக்கு ஆம்னிசன்ட் ரீடர்னு பேர் வச்சிருக்காங்க கைஸ். அந்த பவர் மூலமா நாமுன் மனசுல நினைக்கிறது எல்லாம் டோக்ஜாக்கு கண்ணு முன்னால மெசேஜா வருது. அதனால ஒரு அடி கூட வாங்காம தப்பிச்சு தப்பிச்சு ஓட நாமூன் சரி கடுப்பாகி சைக்கோத்தனத்தோட உச்ச கட்டத்துக்கே போக, டோக்ஜா அவனை இன்னும் கடுப்பாக்குற மாதிரி இன்னும் ரெண்டு நிமிஷம் தான்டா தம்பி இருக்குது அப்படின்னு ஞாபகப்படுத்துறாரு. நாமூன் உடனே அந்த பாட்டிட்ட ஓட டோக்ஜா அந்த பாட்டியை கவர் பண்ண ஒரு கத்தி எடுத்து அவன் டோக்ஜாவை கொல்ல ட்ரை பண்ண டோக்ஜா ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்கிறாரு. ஆனா கையில ஒரு வெட்டு வாங்கிடுறாரு. கத்திப்பட்ட இடம் ஏதோ தீயில சுடுபட்ட மாதிரி எரியுது. ஆனாலும் அந்த பாட்டியை தூக்கிட்டு ஓடுறாரு டோக்ஜா. இப்ப இவன்கிட்ட சண்டை போட்டு தோத்தாலும் நான் உயிரோட இருக்க முடியாது. இந்த உலகத்துல பலசாலிகள் தான் உயிரோட இருக்க முடியும். இது இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே இப்படிதான் இருந்துச்சு. இப்ப அந்த ரூல்ஸ் எல்லாம் இன்னும் கிளியரா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டே ஸ்கூல்ல பட்ட கஷ்டம், ஆபீஸ்ல பட்ட அவமானம் எல்லாம் டோக்ஜா தலைக்குள்ள ஓட நல்ல வெறியாகி நம்ம இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு நினைச்ச டோக்ஜா, பூச்சியோட முட்டையும் உயிரினம் தானா அப்படின்னு கேட்க, நீ என்ன பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கிற, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நாமும் டோக்ஜாவை அடிக்க வரான் மறுபடியும். பூச்சி முட்டையும் உயிரினம் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு டெஸ்ட் டியூப் நிறைய பூச்சி முட்டைய ஆல்ரெடி டப்பால இருந்து எடுத்து வச்சிருந்த டோக்ஜா எல்லாத்தையும் கையில வச்சு நசுக்கிறாரு. நீங்க ஒரு உயிரினத்தை கொன்னுட்டீங்க, உங்களுக்கு நூறு காயின்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்னு மெசேஜ் மேல மெசேஜ் மேல மெசேஜா வருது. உங்ககிட்ட இப்ப நிறைய காயின்ஸ் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு உங்களுக்கு டியூட்டோரியல் வேணுமா அப்படின்னு ஒரு மெசேஜ் வர, அதெல்லாம் ஸ்கிப்பு ஸ்கிப்புன்னு ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு ஸ்டாமினால two thousand seven hundred coins, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு காயின் யூஸ் பண்ண பாடி நல்லா இரும்பு மாதிரி ஸ்ட்ராங் ஆயிடுது. லெவல் ஒன்ல இருந்த டோக்ஜாவோட ஸ்டாமினா இப்ப லெவல் டென் ஆகிடுச்சு. அதனால நாமூனோட கத்தி இப்ப டோக்ஜா உடம்புல இறங்கவே இல்லை. எல்லாம் பண்ணிட்டு சாக போறது நான் இல்லடா நீதான் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா நாமூன் கிட்ட டோக்ஜா சொல்ல, பார்த்தா டைமு இன்னும் ஒரு நிமிஷம் கூட இல்லை. அதனால நாமூனும் எப்படியாவது டோக்ஜாவை கொல்லணும்னு ட்ரை பண்றான். ஆனா முடியவே இல்லை. டைம் முடிய போற நேரத்துல உயிர் பயத்துல நாமூனுக்கு மரியாதைலாம் வந்துடுச்சு. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க சார், ஒரு உயிரோட மதிப்பு எவ்வளோ பெருசு தெரியுமா, அது இதுன்னு பெரிய நல்லவன் மாதிரியே பேசுறான். நீ தானப்பா தம்பி பழைய உலகத்தோட ரூல்ஸ் வேற இந்த புது உலகத்தோட ரூல்ஸ் வேறன்னு சொன்ன அப்படின்னு டோக்ஜா சொல்லவும் டைம் முடியுது. அந்த டோக்கேபி சொன்ன மாதிரியே செனாரியோ முடிக்காதவங்க எல்லாரோட தலையும் வெடிக்குது, நாமுனோட தலையும் தான். அத்தோட செனாரியோ முடிஞ்சு அந்த கேபின்ல மொத்தமே அஞ்சு பேர் மட்டும்தான் உயிரோட இருக்கிறாங்க. You Sanga, Lee Hyun Song, Han மியுங்கோ, அந்த குட்டி பையன் லீ கில்யாங், அப்புறமா கிம் டோக்ஜா. செனாரியோ முடிஞ்ச பிறகு அந்த டோக்கேபி வருது. வந்துட்டு என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு நிமிஷம் தானடா நான் இங்க இல்ல, அதுக்குள்ள இந்த இடத்தெல்லாம் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஏதோ இவங்கெல்லாம் ஆசைப்பட்டு செத்த மாதிரி. உங்க வாய கொஞ்சம் மூடுங்க. இத்துடன் இந்த பார்ட்டும் இனிதே நிறைவு பெறுகிறது. கதையை மெய் மறந்து போய் கேட்டுக்கிட்டே அப்படி சப்ஸ்கிரைப் லைக் கமெண்ட்லாம் பண்ண மறந்தவங்க எல்லாரும் இப்போவே சப்ஸ்கிரைப் லைக் கமெண்ட்லாம் போட்டுருங்க. சேனலுக்கு ஃபினான்ஷியலாக யாராவது சப்போர்ட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா யூபிஐயோட கியூஆர் கோடும் தரேன், இல்லை பைமிய காஃபியோட கியூஆர் கோடும் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று ஸ்கேன் பண்ணி டொனேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்ட்டில் சந்திக்கலாம் காய்ஸ். அது வரைக்கும் பாய்.